நற்பவி யோகிராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் எனக்கு வந்து நிறைய பணம் வேணும் என்னோட கடன்கள் அடையணும் நகை வந்து எப்பவுமே கடன் அதாவது பேங்க்ல வைக்கிற ஒரு சூழ்நிலையே ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நித்தம் புலம்புறவங்களுக்கு ஒரு அருமையான தகவலை நீ கொடுக்க போறேன் அதாவது பணம் வரணும் வந்த பணம் தங்கணும் அப்படின்னா நீங்க வந்து உங்க மனசுல வந்து மேனிபெஸ்டேஷன் அதாவது எனக்கு எல்லாமே நல்லது நடந்தணும் அப்படிங்கிற ஒரு மனசை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும் இதுக்கு வந்து உங்க வீட்டோட வடகுளுக்கு சிறப்பா இருக்கணும் வடகுளுக்கு அஹ் என்ன அதாவது எந்த காரணமும் வீட்டுல வந்து கட் ஆகக்கூடாதுங்கிறது வாஸ்துல ரூலு முன்னாடி இரண்டு தலைமுறைக்கு முன்னாடி நம்ம வீடுகள் எப்படி இருந்தது அப்படின்னா ஒரு ஓட்டு வீடா இருக்கும் அல்லது ஒரு கூரை வீடா இருக்கும் எந்த மூலையும் கட் பண்ணி கார் பார்க்கிங் கொடுத்துருக்க மாட்டாங்க ஆனா இன்னைக்கு அது போல கிராமங்கள்ல நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம வந்து பெரிய நகரங்களுக்கு நம்ம வரும் பொழுது நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு மூளையை கட் பண்ணி கார் பார்க்கிங்கோட நம்ம வந்து வீடு வாங்கறது வீடு கட்டுறதுங்க அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கும் ஆனா அது முழுக்க முழுக்க தவறு ஏன்னா ஒரு மூ ஒரு வீட்டோட ஒரு மூளையை கட் பண்ணி வந்து நீங்க வந்து ஒரு கார் நிறுத்துறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு உங்களோட உடம்புல ஒரு பாகத்தை கட் பண்றீங்கன்னு அர்த்தம் அதாவது ஒரு வடகிழக்கு கட் பண்ணி ஒரு போ ஒரு கார் சொட்டிக்க போடுறீங்கன்னா உங்களோட தலையை கட் பண்றீங்க தென்கிழக்கு கட் பண்ணி ஒரு கார்போர்ட்டிக்க போடுறீங்க அப்படின்னா உங்க வயிறை கட் பண்றீங்க அதாவது உங்களோட வடமேற்க கட் பண்றீங்க அப்படின்னா உங்களோட கால்களை கட் பண்றீங்க தென்மேற்க கட் பண்ணி தெற்கு பார்த்த வீடுனா தென்மேற்க கட் பண்ணி ஒரு கார்போர்ட்டிக்கோ போடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட முதுகு தண்டு வடத்தை கட் பண்றீங்க இந்த மாதிரி உங்களோட உடல் உறுப்புகளுக்கும் உங்களோட வீட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அதனால வீடுகளை எந்த மூலையும் கட் பண்ணாத வீடுகளை அமைக்கிற ஒரு பிளான உருவாக்குங்க புதிய வீடு கட்டுறவங்களும் சரி ஏற்கனவே வீடு இது மாதிரி கட் பண்ணி இருந்தாலும் வாஸ்து படி கரெக்ஷன் பண்ணுனா அந்த இடத்துல நிச்சயமா நல்ல நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும் அதனால இது போன்ற சின்ன சின்ன வாஸ்து டிப்ஸையும் இனிமே கொடுக்கலான் இருக்கேன் உங்க வாழ்க்கையில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க பயன்படுத்துங்க உங்க வீட்டோட கார்போர்ட்டிகள் எப்படி வச்சிருக்கீங்க நிச்சயமா கவனிச்சு சரி பண்ணும்பொழுது முழுமையானது ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் நன்றி வாழ்த்துக்கள்